வணக்கம் மக்களே, என்னுடைய சேனல் நீங்கள் தேர்ந்தெடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு navarathriயின் 5வது நாள் ஸ்கந்த மாதாவிற்கு உரியது. ஸ்கந்த மாதா என்பதன் பொருள் ஸ்கந்தரின் தாய் என்பதாகும். குழந்தையை மடியில் வைத்திருப்பவர்தான் ஸ்கந்த மாதா. 4 கைகளும் 3 கண்களும் உடைய தாயாக சிங்கத்தின் மேல் அமர்ந்திருக்கிறார். ஒரு கை பயத்தை அகற்றுகின்ற அபயமுத்திரையாகவும் இரண்டாவது கை மடியில் அமர்ந்திருக்கும் ஸ்கந்தரை பிடித்து கொண்டும் இருக்கிறது. மற்ற 2 கைகளும் தாமரையை ஏந்திய வண்ணம் இருக்கின்றது. இவங்க தாய்மை குணமுடையவர்கள்தான் அப்படிங்கிறத குறிக்கின்ற வகையில் வெள்ளை நிற புடவை அணிந்திருக்கிறாங்க. ஸ்கந்த மாதாவிற்கு நைவேத்தியமாக காலையில் மாங்காய் சாதமும் மாலை நேரத்தில் நிலக்கடலை சுண்டல், கோதுமை ரவை பாயாசமும் படைப்பாங்க. இப்போ நம்ம அம்மனுக்கான prasadam செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். முதல் பிரசாதமாக மாங்காய் சாதம் இப்போ நம்ம செய்ய போகிறோம்.
பாருங்கள், நல்ல ஒரு மாங்காய் வாங்கியிருக்கிறோம். ஆனால் பாருங்கள், உள்ளே பார்க்கும்போது பழுத்த மாதிரி இருக்குது, ஆனால் புளிப்பு தெரியுது. இங்கே பாருங்கள். ஸோ இந்த ஒரு கால் பகுதி மட்டும்தான் நான் இப்போ துருவி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு கப் அளவுக்கு, சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம இப்போ prasadam ரெடி பண்ணுறோம். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நம்ம மாங்காய் நல்லா துருவி வச்சுருக்கிறோம். 1 டீஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கோம். 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம். இப்போ நல்லா கடுகு நல்லா வெடிக்கிறதுக்கு வச்சிடலாம். கடுகு உளுந்து நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நிலக்கடலை பருப்பு நம்ம சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை பருப்பு எடுத்திருக்கோம். 1/2 டீஸ்பூன் கடலை பருப்பு, இஞ்சி சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ நல்லா வறுத்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ குக் பண்ணுறோம். நிலக்கடலை பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்குறோம். பச்சை மிளகாய் சேர்க்குறதா இருந்தால் ஒரு 2 பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் இப்போ கட் பண்ணியிருக்கிறேன். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அது பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. காரம் எல்லாமே சாதம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கொஞ்சமாக தான் சாதம் எடுத்திருக்கேன். பிரசாதத்துக்காக மட்டும் செய்கிறதுனால ரொம்ப குறைவான அளவில் செய்கிறோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம துருவி வச்சிருக்கக்கூடிய இந்த மாங்காய் சேர்த்துடலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். நம்ம இதுக்கு முன்னாடி மாங்காய் பச்சடி வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோலையுமே நமக்கு இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய மாங்காய் இந்த மாதிரி பார்க்கும்போது பச்சை கலரில் இருக்குது. வெளிப்புற தோல் பச்சை கலரில் இருந்தது. ஆனால் உள்ளே பார்க்கும்போது நல்லா பழுத்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாதம், வடித்த சாதத்தை இப்போது சேர்த்துடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மாங்காய் புளிப்பு தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூட கம்மியாக சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கக்கூடிய சாதத்திற்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாங்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் மாங்காய் சாதம் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. அம்மனுக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது prasadam நிலக்கடலை பருப்பு சுண்டல் செய்திடலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்தாச்சு. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்க்குறோம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். லேசாக வறுத்துட்டு இப்போ நிலக்கடலை பருப்பு சேர்த்துடலாம். ட்ரை ஆகிற வரையில் வறுத்துடலாம். நிலக்கடலை பருப்பு சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. மூணாவது prasadam கோதுமை ரவை பாயாசம் செய்கிறோம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். முந்திரி பருப்பு லேசாக வறுத்துடலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு, எடுத்துடலாம். இப்போ ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்க்குறோம். ரவை லேசாக வறுத்துட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ வறுத்தாச்சு. ஒரு 200 ml பால் சேர்க்குறோம். இப்போ நம்ம சேர்க்குறது காய்ச்சின பால் இல்லை காய்ச்சாத பால் எதுனாலுமே நம்ம சேர்த்துக்கலாம். நான் இப்போ காய்ச்சாத பச்சை பால் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா கொதிக்க விடலாம். பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. ரவையும் நல்லா இப்போ வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் நேரம் ஆன உடனே நல்லா கெட்டி ஆகிடும். நமக்கு இது சரியான பக்குவமாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம ப்ரௌன் சுகர் சேர்க்குறோம். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்குறது வந்துட்டு ப்ரௌன் சுகர் சேர்க்குறேன். நான் அரை டேபிள் ஸ்பூனுக்கு சுகர் சேர்க்குறேன். உங்களுடைய ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடயோ இல்லைன்னா கம்மியாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது கூட ஏலக்காய், நான் 2 ஏலக்காய் எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ சேர்த்துடலாம். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ரவையும் வெந்துருச்சு. நம்ம முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ பாலும் நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். ரவை நல்லா வெந்து திக்காகிட்டு இருக்குது. ஸோ இப்போ நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்ல சுவையான கோதுமை ரவை பாயாசம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ கார்னிஷுக்காக நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.